karur மாவட்டம் pallapatti பகுதியில் ramzan பண்டிகை சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆண்கள், சிறுவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். karur மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட pallapatti பகுதியில் ramzan பண்டிகையொட்டி ஈத்கா திடல் என்பார்கள் காலி மைதானத்தில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் திரளான முஸ்லிம்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். ஏராளமான இஸ்லாமியர்கள் பெருநாள் திடல் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பெருநாள் சிறப்பு தொழுகை முடிந்து இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் கட்டி அணைத்து கை கொடுத்தும் ramzan வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். ஆண்டுதோறும் ரமலான் மாதத்தில் 30 நாட்கள் முஸ்லிம்கள் நோன்பு இருந்து அல்லாஹ்வை மனமுருகி வழிபடுவர். நோன்பின் முடிவில் ஈகை திருநாளான ramzan பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் ramzan பண்டிகையொட்டி pallapatti ஈத்கா பள்ளி வாசலில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் பெரும் மக்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
سمع الله لمن حمده. أنت مذكر لست عليهم بمسيطر إلا من مالك يوم الدين. وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى. سمع الله لمن حمده. الله أكبر.
நேரில் வந்து கொடுக்கலாம் மேடையிலையும் இன்ஷா அல்லாஹ். அதே போல இன்ஷா அல்லாஹ் வர செய்த மௌலானா கலீல் ரஹ்மான் அல் காசிரி அவர்களுக்கும் பாபா பக்ருதீன் தர்கா பெரிய பள்ளிவாசல் நிர்வாகத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக்.